பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் வந்து நேற்று வந்து ஏகாதசி. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. அதிகமான காரணத்தினால என்ன ஆச்சு அப்படின்னா, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து கூட்டத்தில் சிக்கி இறந்துட்டாங்க. இப்போ எதனால் இது வந்து சின்ன திருப்பதி சொல்லி ரொம்ப ஃபேமஸாக வந்து இருந்திருக்கு. சின்ன திருப்பதி அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா மக்களும் நேற்று ஏகாதசி நிறைய நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே என்னாச்சு அப்படின்னா ஏகப்பட்ட கூட்டம் வந்து உள்ளே. ஏன் அப்படின்னா பாதை வந்து ஒரு பக்கம் தான் பாதை இருக்குது, எல்லாரும் வர முடியல போக முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் சரி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா இறப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தான் வந்து காரணம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கோயில் அந்த கோயில்னால் அந்த கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். அங்கே வந்து கூட்ட வசதி இல்லைன்னா கூட அதே கோயிலுக்கு திரும்ப திரும்ப நம்ம போகிறோம். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா இப்படி தான் இறப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் இந்த வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலில் வந்து தொடர்ந்து வந்து இறப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னா நம்ம இப்போ வந்து கோயிலில் கூட்டமாக இருக்குது, அந்த கோயிலுக்கு தான் நம்ம போகணும். இன்றைக்கி வந்து ஏகாதசி இன்னைக்கு பார்த்தே ஆகணும், இல்லை வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்போ கூட்டம் அதிகமாக உள்ளே போக முடியல அப்படின்னா அப்படியே நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இல்லை திரும்பவும் போனான்னா போக. அதுவும் நேற்று ஃபுல்லாகவே இறந்தது பூராவே பெண்கள் தான் அப்படியே நசுங்கி கதறி துடிச்சு அதை பார்க்குறதுக்கே இந்த இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோக்கள் வந்து நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போதே மனசு வந்து கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த அளவு மக்கள் வந்து கூட்டம் கூட்டம் கூட்டமாக வந்து நசுக்கி தள்ளுறாங்க. அப்போவே வந்து நிறைய பேர் வந்து சுதாகரிச்சுட்டாங்க. ஐயோ இவ்வளோ கூட்டத்தில் உள்ளே போனால் நம்மளால் வெளியில் வர முடியுமா தெரியலையேன்னு சொல்லி நிறைய பேர் சுதாகரிச்சுட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பக்கம் தடுப்பு கம்பி இருக்குது, அதை வந்து தள்ளிக்கிட்டு அப்படியே வந்து நிறைய பேர் வந்து வெளியேறிட்டாங்க. ஓரளவு பிழைச்சிட்டாங்க. இல்லைன்னா வந்து இறப்புகள் அதிகமாக இருக்கும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இப்போ 2-3 மாதம் முன்னால் வந்து ஹரித்வாரில் தான் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே போகும்போது அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கூட்டத்தில் நசுக்கி வச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிருந்தாவனில் வந்து பார்த்தா பாங்கே பிகாருக்குள்ளே ஒரு 4 பேர் இறந்துட்டாங்க. பாங்கே பிகார் நான் போகும்போது கூட பார்த்திங்கன்னா அப்படியே நசுக்குன்னா நசுக்கி நசுக்கி தட்டாங்க. மூச்சே விட முடியல, ஒரு சொட்டு கூட இடம் இல்லை. உடனே நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். பெருசாக வந்து கத்த ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கே நான் வந்து சரி பண்ணி முடிஞ்சு போச்சு தான் அப்படின்னு நினச்சேன். அந்த அளவுக்கு பெருசாக வந்து 2 மாதம் கத்த ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பயங்கர கத்தின உடனே அதுக்கப்புறம் அப்படியே எல்லாரையும் தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா தள்ளி ஒரு வழியாக வந்து வெளியில் வந்துட்டேன். அப்போ கூட்டமாக இருக்குன்னா உள்ளே போயிருக்கக்கூடாது, வெளியிலேருந்தே கடவுள் தெரியுது, அப்படியே வந்து போயிடலாமே. சரி ஸ்வீட் வாங்கியிருக்கோம், வீட்டுக்காரர் சொன்னார் பக்கத்தில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு போட்டது. அந்த வெளிப்பக்கத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து போயிருக்கலாம். இப்போ தொடர்ந்து இருக்குது அப்படின்னா கொஞ்சமாவது அவங்க கட்டுப்படுத்தி இருக்கலாம். ஏன் அப்படி கட்டுப்படுத்தலை அப்படின்னா தொடர்ந்து இந்த ஒரு சின்ன இடம், மக்கள் வந்து நிறைய வராங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்போவே நீங்கள் என்ன பண்ணணும் சுதாகரிச்சுக்கிட்டு அதை வந்து நான் சொல்கிறேன், ஒரு சின்ன ஹால் தெரியுது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் தான் வந்து இருக்கலாம். நல்ல விசாலமாக இருக்கலாம் அப்படின்னா ஒரு 40 பேர், ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க, ஒரு 40 பேர் வந்து பார்க்கட்டும், 2 பேர் தடுத்துருங்க. 40 பேர் பார்த்து முடிச்சு அவங்க போனதுக்கப்புறம் வந்து ஒரு 40 பேர் இருக்கலாமா கூடாதா? ஆனால் அதெல்லாம் வந்து யாருமே வந்து பார்க்கறதில்ல. 40 பேர் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியேறின பிறகு இன்னொரு 40 பேர் அனுப்புங்க, இப்படி செய்யலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து யாருமே இதெல்லாம் வந்து யாருமே வந்து பார்க்குறதே இல்லை. இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா போகிறாங்க. இப்போ போகிறதுனால தான் வந்து என்னாச்சு அப்படின்னா, இப்போ கோயில்களில் வந்து கூட்டம் வந்து அதிகமாக போயிடுது. கோயிலில் வந்து கூட்டம் அதிகமாக போகிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இப்படி வந்து நடக்குது. இப்படி நிறைய நடக்கிறனால இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கோயில்கள் வந்து கூட்டம் நடக்குது. இப்போ திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து அழகு குளமாக இருக்குது. ஆனால் அதுக்கு தக்கன வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படி எந்த கோயிலாக இருந்தாலும் சரி நம்ம போகணும் அப்படின்றதால தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்தில் வந்து இப்போ வந்து மதுராலலாம் வந்து பாருங்கள், மதுராலையும் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. போன வருஷம் வந்து ஹோலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோலிக்கு இப்படி தான் வந்து சொன்னாங்க. ஹோலிக்கு பயங்கர கூட்டத்தில் வந்து நசுங்கி 10 பேர் செத்து போயிட்டாங்க. இதே மாதிரி கோயில்கள் வந்து நம்ம போகிறது எதுக்காக போகிறோம்னா, நம்ம வந்து நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். ஆனால் அந்த கோயில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து கடவுளை கும்பிட்டே ஆகணும்னு சொல்லி பார்த்து அந்த கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து உயிரே விட்றாங்க. இதை பார்க்கும்போது வந்து நமக்கே மனசாக கோயிலுக்கு போகிறது நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போகணும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னு தான் கோயில்களுக்கு போகிறோம். ஆனால் அந்த கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறப்பு இதை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. சரி, இப்போவாது வந்து நிறைய இடத்துல தெரியுது, அப்போவாது அவங்க வந்து கொஞ்சமாவது வந்து இன்னுமே வர கோயில்களில் வந்து கண்டிப்பாக இந்த நியூஸுங்களை எந்த ஒரு நியூஸும் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போவாது இனிமேலாவது வர கோயில்களை வந்து இறப்பை வந்து தடுக்கலாம். ஆனால் அப்போ கூட அப்படி செய்ய மாட்டாங்க. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா பிருந்தாவன்னா அதே ஒரு சின்ன ஹாலுக்குள்ளே தான் இன்னும் கூட்டம் கூட்டமாக விட்டுட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியல. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டுட்டே தான் இருக்காங்க தொடர்ந்து. சரி, இவ்வளோ தூரம் வந்து நல்லா இருக்குல்ல, இவ்வளோ தூரம் வந்து ஆயிடுச்சு, அப்போவாது அவங்க வந்து சரி இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு, இந்த இறந்துட்டேன், அப்போ நம்ம கோயிலில் வரவங்களாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கணும். ஆனால் அதை நினைக்கல. அப்புறம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி கூட்டம் வந்து எல்லா கோயிலும் ஒரு கோயிலில் நடந்துச்சு அப்படின்னா அப்போ தெரியுது உங்களுக்கு இந்த கோயிலில் இருக்குது, அப்போ நாளைக்கு நம்ம கோயிலையும் நடக்கலாம் அப்படின்னா அது ஏன் லைனில் விட மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. நிறைய புகழ்பெற்ற கோயில் எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி அது ஏன் லைனில் விட மாட்டேங்க? வரிசையாக ஒத்து ஒத்தராக போங்களேன், ஒரு செகண்டு கொடுங்க போதும். இப்போ சாமியை கும்பிட்றதுக்கு வேண்டே வேண்டாம், பக்கத்தில் போனேன் ஒரே ஒரு செகண்ட், அது ஒரே ஒரு லைனாக கொடுங்களேன். அப்படியே போயிட்டு அப்படியே போகும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஆனால் அப்படி கொடுக்குறதே கிடையாது. எந்த கோயிலுமே வரிசை கிடையாது. அப்படியே நசுங்கி நசுங்கி அப்படியே மக்கள் வந்து மூச்சு முட்டி. இதில் என்ன கொடுமை அப்படின்னா குழந்தைகளை பூரா கூட்டிகிட்டு போகிறாங்க. வந்து வந்து குழந்தை நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, அது குழந்தைகளையும் வந்து கூட்டிகிட்டு எதுக்கா கூட்டிகிட்டு போய் அந்த சின்ன குழந்தையில கூட்டிகிட்டு போகிறீங்க? அதுவும் இடுப்பில் வச்சுருக்க குழந்தைய, கை குழந்தைய சாமிக்காக இந்த கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு கடவுளோட பக்தி வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லது தான். ஆனால் கடவுள் இப்படி உயிரே விடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சமாவது யோசித்து பார்க்க மாட்டீங்களா? நாளைக்கே வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து குழந்தை பற்றி இந்த மாதிரி போவோம், இந்த மாதிரி நடக்குது, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட நல்லாவே மாட்டீங்களா?
ஆனால் இதெல்லாம் வந்து யாருமே நினைக்கிறதில்ல. இருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப அந்த கோயில்களுக்கு போய் தங்க உயிரையே வந்து விட்றாங்க. இப்போ திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை பார்த்தீங்கன்னா அப்படி இழுத்துட்டு போனாங்க. இப்போ வந்து ராத்திரி பாத யாத்திரை போகிறவங்க மெதுவாக பகலில் போகிறாங்க. ஆனால் வந்து பகலில் போகாமல் ராத்திரியில் வந்து போயிருக்காங்க. ஒரு தடவை ஒரு குழந்தைய அப்படியே சிறுத்தை வந்து இழுத்துட்டு போயிருக்கு. அப்போ அவங்க வந்து எவ்வளோ வந்து வேதனைப்பட்டிருப்பாங்க. கண் முன்னாலே தன்னுடைய சின்ன குழந்தைய வந்து 5 வயசு குழந்தைய இழுத்துட்டு போகும்போது அந்த அம்மா எவ்வளோ துடியாக துடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தடவையும் ஒரு சின்ன பெண்ணை இழுத்துட்டு போச்சு. இப்படி நிறைய நிகழ்வு வந்து நடந்து, நான் கூட வந்து திருப்பதி பாத யாத்திரை போகலாம் அப்படின்னு சொல்லி போனேன். ஆனால் அப்போ என்ன, நல்ல வேளை ஒரு வருஷம் முன்னால் திரும்பி பார்த்தபோது யாருமே இல்லை, இந்த பக்கம் யாருமே இல்லை. எதையா கரடி வந்து இழுத்துட்டு போனால் கூட யாருமே தெரியாது. அப்படி என்ன நடந்து போகிறவங்க என்ன ஓடக்கூட, இப்போ சாதாரண ஒரு பாதை அப்படின்னா நம்மளால் ஓட முடியும். ஆனால் ஓட முடியாது. ஏன்னா படிகளாக இருக்குது. உங்களுக்கு ஓடி வந்து நீங்கள் ஒவ்வொரு படியாக ஏறக்கூட முடியாது, ரொம்ப டயர்டாக இருப்பேன். அந்த மாதிரி ஒரு இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக வந்து போகணும். ஆனால் அதை பற்றி யாருமே நினைக்கிறதில்ல. இன்றைக்கி இந்த சாமியை கும்பிடணும்னா கும்பிடணும், இன்னைக்கு வெள்ளியாக இருந்தாலும் சரி செவ்வாயாக இருந்தாலும் சரி இந்த சாமியை நம்ம கும்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படிலாம் வந்து நடக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து சாமியை கும்பிடணும்னு நினைக்க ஒரு நல்ல விஷயந்தான். வந்து தாராளமாக சாமியை கும்பிடலாம். ஆனால் அங்கே உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து பொதுமக்கள் இவ்வளோ வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைனில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதுவுமே கட்டுப்பாடு எதுவுமே வந்து கிடையாது. அவங்களுக்கு தேவை அப்படியே கும்பிட்டு போய்கிட்டே இருக்கணும். நிறைய கோயில் வந்து பார்த்திங்கன்னா உண்டியலில் போட்டு அப்படி போய்கிட்டே இருங்க போய்கிட்டே இருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது வர மக்களோட உயிரை வந்து யாருமே மதிக்கிறதே இல்லை. மக்களோட உயிரை வந்து மதிச்சாதான் வந்து இருக்கும். ஆனால் மக்களோட உயிரை மதிக்கிறது அவங்களுக்கு தான் அப்படியே உண்டியலை போட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த கோயிலாக இருந்தாலும் சரி முதல்ல வந்து யோசிங்க, வெளியில் பயங்கரமான கூட்டமாக இருக்குன்னா அப்படியே திரும்பி போயிருங்க. எந்த சாமியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தில் நசுங்கி வான்னு சொல்லலை. அப்படியே வந்து நீங்கள் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து போயிருங்க. அதுதான் வந்து நல்லது. நம்ம உயிர் தான் முதல்ல வந்து முக்கியம். எந்த ஒரு கடவுளை கும்பிட்டாலும் சரி நம்மளோட உயிர் வந்து நமக்கு வந்து முக்கியம். உயிரோடு இருந்தால் தான் நீங்கள் 4 கோயிலுக்கு போக முடியும். நம்ம கோயிலில் நசுங்கி இந்த கோயிலோடு போயிடுச்சுன்னா ஒன்றுமே வந்து செய்ய முடியாது. இப்போ இதே மாதிரி தான் வந்து நிறைய நான் பறி கொடுத்ததுனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்துல போய் என் ஃபோனு அதுன்னு 1,00,000 ரூபா எனக்கு வந்து நஷ்டம் ஆயிடுச்சு. அதுலேருந்து மீண்டு வரவே வந்து இப்போ கூட மனசு கஷ்டமாக இருக்குது. யூடியூப்பில் வந்து மானிட்டேஷனில் இந்த இன்னொரு சேனலில் மானிட்டேஷன் ஆகி நான் வந்து 2,00,000 ரூபா சம்பாதிச்சேன். எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். எவ்வளோ வீடியோ தூங்காமல் சாப்பிடாம எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா மானிட்டேஷன் ஆனவங்களுக்கு தான் வந்து தெரியும் அந்த $100 சேர்க்குறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம்னு அவங்களுக்கு தான் தெரியும். நான் வந்து ராத்திரியும் பகலும் ஒரு நாளைக்கு 15 வீடியோ 10 வீடியோ போடுவேன். அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா $3 $4 வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து $200 $300ன்னு வந்தது. அந்த அளவு எனக்கு டாலர் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டிச்சு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு அப்புறம் மொபைல் வாங்கலாம்னு சொல்லி 50,000 ரூபா கொடுத்து மொபைல் வாங்கி ஒரு 2 இன்ஸ்டால்மெண்ட் தான் கட்டியிருக்கேன். அப்போ தான் வந்து பிருந்தாவனுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஜூலை மாதத்துல தான் வந்து நான் வந்து போயிருந்தேன். அப்போ ஹேண்ட்பேக்குள்ளே வந்து வச்சேன். நான் ஹேண்ட்பேக்குள்ளே போட்டிருந்தேன். என்னமோ அந்த கூட்டத்தில் எப்போவுமே முன்ன பேக்கை எங்கே கோயிலுக்கு போனாலும் சரி முன்ன வந்து பேக்கை போட்டுக்கோங்க. முன்னே தான் நான் போட்டிருந்தேன். அந்த சமயம் வந்து என்னாச்சு அப்படின்னா, திடீர்னு வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சு. அப்போ திடீர்னு என் பேக்கை இழுத்துட்டாங்க. அப்படியே கூட்டத்தில் அப்படியே நசிக்கிட்ட உடனே எனக்கு வந்து என்ன செய்யணுமே தெரில. திடீர்னு ஓன்னு கத்திக்கிட்டு வேணும்னே ஒரு கும்பலாக வராங்க. திருட வரவங்க 1 2 வரா 2 பேர் வரல. அப்படி கும்பலாக வந்த உடனே என்னாச்சு, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சைடில் என் பேக்கை இழுத்து அதுக்குள்ளே பேக்குக்குள்ளே வச்சுருந்தேன் 2 மொபைல், புது மொபைலு, அப்புறம் என்னோட எப்போவுமே யூடியூப்புக்குனால அந்த மொபைலு, அதுக்கப்புறம் வந்து சாவி, வீட்டு சாவி, அது எல்லாம் 1,00,000 கிட்டத்தட்ட இருக்குன்னு சொல்லிடலாம். உங்களுக்கு வந்து நிறைய பணம், பர்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து தான் நினச்சேன். அதுக்கப்புறம் நான் ஓடி வந்து சொல்லி அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்து அன்றைக்கி கடவுளை கும்பிடணும்னு போய் வந்து எனக்கு துக்கம் தான் கிடச்சிது. அன்றைக்கி வந்து கடவுளை கும்பிடலான்னு தானே நான் அங்கே அன்றைக்கி போயிருக்கேன். ஆனால் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலையே சொல்லிட்டு கதறி அழுது ஓடி போய் அப்போ வேற வீட்டுக்காரர் வந்து பயங்கரமாக திட்டினார். நீ தான் பேக் இழுக்கல, நீ தான் தொலைச்ச, உன்னால தான் வச்ச, திருடுனது. அவள் வந்து பேக்கை நீ ஒழுங்காக முன்ன வச்சுருந்தா எடுத்துருக்க மாட்டா, நீ பின்ன வச்சதுனால தான் நீ எடுத்துட்ட அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னோடய மொபைல் போனது தான் போச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த யூஸும் இல்லை, வரவே இல்லை. இப்போ வந்து ரொம்ப இப்போ வந்து பார்த்திங்கன்னா இல்லாத மொபைலுக்கு வந்து நான் பணம் கட்டினேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் 50,000 ரூபா கொடுத்து மொபைல் வாங்கி பெருமையாக எல்லார்ட்டையும் சொன்னேன். கடைசியாக அந்த மொபைல் வந்து என் கைக்கு இல்லாமல், அதான் சொல்லுவாங்களே வாய்க்கு எட்டுனது கை கெட்டுனது அந்த மாதிரி தான் இது. இப்போ கை கெட்டுனது வாய் கெட்டாத மாதிரி எனக்கு வந்து இப்போ போயிடுச்சு. இப்போ வந்து அந்த மொபைலே இல்லாமல் வந்து அந்த மொபைலுக்கு மாதம் இன்ஸ்டால்மெண்ட் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நிலமை வந்து கோயிலுக்கு போகும்போது இங்கே திருடவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கே ஒரு கும்பல் கும்பலாக வராங்க. அப்படியே நசுக்கி நம்மளை பணத்தை வந்து திருடவும் செய்கிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த கோயிலுக்கு நீங்கள் போனாலும் சரி ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வருங்க. திருடு பக்கம் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் உயிர். திருடு போனால் போயிட்டு போகுது, 1 லட்சமோ 2 லட்சம் எத்தனை லட்சம் வேணால் போயிட்டு போகுது, அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் வந்து இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி, நம்மளை நம்பி வந்து 4 பேர் இருப்பாங்க. ஒரு சின்ன வயசுக்காரங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தைகள் இருக்கும், கணவன் இருக்கும், எல்லாருமே எத்தனையோ பேர் பாசம் வச்சு எத்தனையோ பேர் இருப்பாங்க. நம்ம உயிர் போயிட்டோம் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இது அதுலேருந்து நான் எந்த ஒரு கூட்டமான கோயிலுக்கும் போகவே மாட்டேன். ஏதாவது கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா அப்படி வெளியிலேருந்தே சாமியை கும்பிட்டு இப்படியே சாமியை கும்பிட்டா போதும், எனக்கு கிடைக்கிறது போதும், உள்ளே வந்து தான் கிடைக்கணும் அப்படின்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியிலேருந்தே ஒரு கும்பிட போட்டு போய்கிட்டே இருப்பேன். இப்போ திருப்பதி போக கூட எனக்கு பயமாக இருக்குது. நான் கோயில் கோயிலாக வந்து போயிட்டு வருவேன். ஹைதராபாத்தில் அவ்வளோ கோயில் போயிட்டு வந்தேன். ஸ்ரீசைலம், ஹைதராபாத்தில் ஒரு கோயில் விடலை, அத்தனை கோயிலையும் தேடி போய் நான் வந்து கும்பிட்டுட்டு வந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட திருப்பதி போக எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா கூட்டம் வந்து வர லைனில் தான் விட்றாங்க. ஆனால் லாஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்க, லைனில் விட்டவங்க கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சேர்த்துறாங்க, மொத்தமாக சேர்த்துறாங்க. அந்த இடத்துல அப்படியே மூச்சு முட்டுது, அப்படியே நசுங்கி ஒரு 5 நிமிஷம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை திருப்பதி போகும்போதே பார்த்தேன், நிறைய பேர் வந்து தலை சுற்று, ஒரு சின்ன வயசுக்காரங்க தலையை சுற்று தலை சுற்றுதுன்னு சொல்லிட்டு நிறைய பசங்க வந்து அப்படியே வந்து ஓரமாக உட்காந்துறாங்க. ஏன்னா கூட்டத்தில் நசுக்கும் போது நிறைய பேருக்கு தலை சுற்றுன்னு அப்படிலாம் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட தப்பு? நம்மளோட தப்பு தான் வந்து சொல்லுவேன். நம்ம தான் நம்ம உயிரை வந்து பாதுகாக்கணும். எப்போவுமே கூட்டமாக இருக்குது, எல்லா சாமியும் ஒன்று தான் அப்படின்னா நம்ம எந்த கடவுளையும் கும்பிட்டுட்டு போகலாம். கூட்டமான இடத்துலலாம் வந்து பார்த்து பார்த்து போங்க. அதனால் கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதிகரிக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹரித்வாரில் நடந்து, பீகார் நடந்து, இங்கே நடந்து, இப்படி ஒவ்வொரு இடமா கோயிலில் வந்து ரொம்ப வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் எங்கேயுமே போகிறதுக்கே எனக்கு பயமாக. ஜூலை மாதம் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் வந்து போகவே இல்லை. அதுக்கப்புறம் மொபைலே இல்லை. ஒரு மாதம் கழித்து தான் இப்போது வாங்கியிருக்க மொபைல் கூட ஒரு 6000 7000 தான் வாங்கினேன். இப்போ ரூபா கொடுத்து விலை இருந்த மொபைல் வாங்கி இப்போ யாரோ ஒருத்தன் அனுபவிச்சுட்டு இருக்கோம். 50,000 ரூபா மொபைலை யாரோ ஒருத்தன் அனுபவிச்சுட்டு இருக்கான். நான் இன்ஸ்டால்மெண்ட் கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த கொடுமை என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. இது யாரோ வயித்தெரிச்சலாக என்னன்னு தெரியல. நல்லது செஞ்சதுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருக்கும் எந்த கெடுதலும் இது வரையும் நினச்சதே கிடையாது. வந்து பார்த்திங்கன்னா கடைசி எனக்கு தான் கெட்டது, இது கெட்ட காசு தான் போகும்னு சொல்லுவாங்க. நான் உழைச்சி போட்ட வீடியோ போட்ட காசு தான் இது. ஆனால் இன்றைக்கி எல்லோரும் பெருமையாக வந்து பேசுனாங்க, யூடியூப்பில் சம்பாதிச்சு வாங்கினான்ட்டு. ஆனால் கடைசியாக ஏச்சி தான் வந்தது. இருக்கிற ரூபாயை இப்படி வந்து இழந்துட்டு வந்து நிற்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஏசுனாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து எப்போ கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒன்று உயிரை பாதுகாத்துங்க. அடுத்து நம்மளுடைய நகை வந்து நகையை விட நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது. அதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நகை நான் எங்கே வெளில போனாலும் சரி நகையே போட்டுக்கிறது. அது இதுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே ஒரு பாசி ஏதாவது வாங்கி வச்சுருக்கேன், அதைத்தான் வந்து போட்டுட்டு போவேன். எங்கே போனாலும் சரி நகையே போடுறது கிடையாது. ஏன்னா வெளியில் போடுறது காலையில் போட்டாலும் இருட்டு வாக்கிங்கில் இருக்குது. வாக்கிங் போகும்போது நிறைய பேர் வருவாங்க. மதிய நேரத்தில் போனாலும் மதிய நேரத்தில் நிறைய பேர் வராங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்தால் வந்து நம்ம நகையை எடுத்துகிட்டு போனால் யாரும் உதவிக்கு வருவாங்களா கேட்டால் தெரியாது. அதனால் இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தா நகையை நம்மளால் வந்து போட்டுட்டு போக முடியாது. ஒரு இடத்துக்கு நாளுக்கு நாள் வந்து தங்க விலை வந்து ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து எங்கேயுமே வந்து நம்ம போட முடியாதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கூட்டமாக இருக்குது அப்படின்னா அந்த கோயிலில் வந்து பார்த்தா தயவுசெய்து நீங்கள் குழந்தைகளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்ல, கோயிலுக்கு போகலாம், கூட்டமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதை வெளியிலேருந்தே அப்படியே கும்பிட்டுட்டு நீங்கள் போயிருங்க. தயவுசெய்து இந்த கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சு வந்து போகாதீங்க. அது குழந்தைகள் இருந்தால் குழந்தையெல்லாம் கொஞ்சம் பெருசாகட்டும். அதனால் கண்டிப்பாக அந்த சின்ன குழந்தையெல்லாம் தூக்கிட்டு கோயிலுக்கு போக தயவுசெய்து அனுமதிக்கவே செய்யாதீங்க. ஏன்னா காலம் வந்து அப்படி இருக்குது. குழந்தைகள் எல்லாரும் போட்டு நசுக்குறாங்க. நம்மளாலே வெளில வர முடியாது. அந்த குழந்தைய வச்சுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு எந்த இடமா இருந்தாலும் சரி குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. சமீபத்தில் கூட போன 2 மாதத்துக்கு முன்னால் நினைக்கிறேன், ரேந்தம்பூரில் இப்படி தான் கை குழந்தைய வச்சுட்டு ஒருத்தவங்க போயிருக்காங்க. இடையில போய்கிட்டு இருந்தது காட்டில், அதுவும் சாயந்தர நேரத்தில் ஒரு 5 மணிக்கிட்ட வந்து என்னாச்சுன்னா வண்டி வந்து ரிப்பேராக போயிடுச்சு, அப்படியே நின்று போச்சு. அந்த அம்மா கை குழந்தைய வேற வச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் வண்டியில் உட்காருங்க, நான் வேறு வண்டி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அவர் இறங்கி போயிட்டாரு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கழித்து வந்திருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புலி வந்தால் என்ன ஆயிருக்கும், கரடி வந்தால் என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்கள். மொபைலில் ஒரு லைட்டை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஏதாவது ஓடி வந்தால் கூட அங்கேருந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த குழந்தைய தான் இழுத்துட்டு போயிருக்கோம். அதனால் அந்த அம்மா பயந்து பயந்து 3 மணி நேரம் உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வேறு வண்டி வந்து வந்திருக்கு. அப்புறம் ஏறிப்பாங்க. நல்ல வேளை அவங்க வந்து பழச்சிட்டாங்க. ஆனால் ஒரு வேளை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து புலியோ கரடியோ வந்துன்னா கண்டிப்பாக யாரையும் ஒருத்தருக்கு பாதிப்புனால என்ன ஆயிருக்கும். அப்போ அந்த கை குழந்தையை கூட்டிகிட்டு அவங்க வந்து சாயந்தரம் இப்போ வந்து போயிருக்கவே கூடாது. இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. அதனால் கை குழந்தைய வச்சுருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து உங்கள் ஆசையெல்லாம் கொஞ்சம் அடக்கிங்க. குழந்தைங்க வந்து பெருசாகிக்கட்டும். பெருசானதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லா இடமும் நீங்கள் தாராளமாக வந்து சுற்றி பார்க்க போங்க. இல்லை 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீங்கள் ரூமில் யாராவது வயசானவங்க அவங்கக்கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு கூட நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு போயிருக்கலாம். குழந்தைகளை வந்து கோயிலுக்கெலாம் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா காலம் அப்படி கெட்டு கிடக்கு. நசுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நினைக்கிறதே இல்லை. நிறைய கோயில்களையாக வந்து பார்த்திங்கன்னா இப்படிலாம் நடக்குதே, கொஞ்சம் வரிசையாக இப்போ கூட எத்தனையோ கோயிலில் வந்து நினைக்கலாம், இந்த கோயிலில் தொடர்ந்து வருது, சரி அப்போ வரிசையாக வைக்கலாம்னு நினைக்கிறாங்களா? நினைக்கிறதே கிடையாது. இப்போவும் போனீங்கன்னா எந்த கோயிலில் போனாலும் கூட்டமாக தான் இருக்குன்னு நசுக்க தான் செய்கிறாங்க. வரிசையாக போங்க. நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சொல்லுவேன், தயவுசெய்து வரிசையாக பின்னால் வரிசையாக வாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அது யாருமே காது கொடுத்து கேட்கறதே இல்லை. பேசாமல் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப யூடியூப்பில் 2 லட்சம் சம்பாதிச்சு உண்மைதானா கேட்டிருக்கீங்களா? ஆமாங்க, உண்மைதான். உங்களுக்கு ஆமாம், இந்த சேனல் கிடையாதுங்க, இன்னொரு சேனலில் வந்து அதாவது 4 வருஷமாக நான் வந்து இருக்கேன். அந்த 4 வருஷமாக அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ கூட எனக்கு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வேணால் அந்த இதில் போடுறேன் பாருங்கள். 2 லட்சம், ஆமாம், 2000 வந்து ஓகே 300 ஏதோ இருந்து அதுக்கு மேலே வந்து வந்துச்சு. மாதம் எனக்கு $200, $300, $100ன்னு நான் சீரியல் ரிவ்யூ போடுறதுனால வந்து எனக்கு பணம் வந்து நிறைய வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு வருஷம் வரவே இல்லை. $0.50 ஒரு மாதத்துக்கே எனக்கு $0.50 தான் வந்துச்சு. அப்புறம் $1 வந்துச்சு, $2 வந்துச்சு. வீடியோ போட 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 கிட்டத்தட்ட ஒரு 15,000 வீடியோ வந்துருச்சு. அப்புறம் வீடியோ நிறைய, அதனால 2 லட்சம் எனக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு டோட்டலி சொல்கிறேன், டோட்டலாக வந்து நிறைய வந்துச்சு. நிறைய வந்து மாறிட்டாங்க, நிறைய வந்து விதிமுறைகள்லாம் மாற்றிட்டாங்க. அப்படின்னால அப்புறம் வந்து தான் எனக்கு ஜனவரியில் தான் வந்து கேன்சல் பண்ணாங்க. அதனால் வந்து எனக்கு வந்து வந்துச்சு. மொத்த டோட்டலி சொல்கிறேன் 2300 ஏதோ வந்து வந்துச்சு. நிறைய வந்து எனக்கு வந்து இப்போ கூட அதில் வந்து $60 இருக்குது. இப்போ இந்த சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் இந்த சேனலை என்னால் பார்க்க முடியல. இப்போ வந்து இதுலேயும் வந்து $60 இருக்குது. இனிமேல் மானிட்டேஷன் ஆனால் அந்த $40 வச்சா நான் எடுக்க முடியும். இந்த சேனலில் கூட $60 கிடக்கு. அதனால் நான் நல்லா நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து சம்பாதிக்க முடியும். ஏன்னா நான் சம்பாதிச்சிருக்கேன். ஏன்னா நான் எனக்கு மாதம் மாதம் வந்து 15,000 ஏன் 30,000 வரையும் எனக்கு மாதம் வந்திருக்கு. 29,900 வந்து எனக்கு வந்திருக்கு மாதம். நான் மாதம் மாதம் நான் யூடியூப்பில் எடுத்திருக்கேன். அதனால தான் தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சில பேர் சொல்கிறாங்க வராது, ஆனால் கண்டிப்பாக வரும். நான் வந்து சம்பாதிச்சிருக்கேன்.
இல்லை, இப்போ வந்து வருதான்னு கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து எனக்கு ஜனவரி மாதம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ வந்து நிறைய மானிட்டேஷன் 4 வருஷமாக மானிட்டேஷன் ஆன சேனல், இன்னொரு சேனல் வந்து 4 வருஷம் மானிட்டேஷன் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரியல் ரிவ்யூலாம் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன காரணம் தெரியல, ரீயூஸ்டு அப்படின்னு சொல்லி ஜனவரி மாதமே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அந்த சேனலை. இன்னொரு சேனல் அது. இது அந்த சேனலை வந்து கேன்சல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2-3 மாதத்துக்கு ஒரு தடவை நிறைய பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ 10,000 வீடியோ நான் டெலிட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணாலும் எடுத்துக்க மாட்டாங்க. வாட்ச் ஹவர்ஸ் வந்து 3.5 லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இருந்தது. எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணிவிட்டு இப்போ 2000 தான் இருக்குது. இன்னுமே கிடைக்குமா அப்படின்னு தெரியல. இந்த சேனலை பொறுத்தவரை இப்போ வந்து 2700 கிடச்சிருக்கு. இதில் கூட நிறைய வந்து ரிவ்யூஸ், இந்த சீரியல் ரிவ்யூலாம் இப்போ வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து சீரியல் ஃபோட்டோக்களெல்லாம் ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணி தான் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் பழைய வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்தா தெரியும். அப்படி போட்டிருந்தேன். அந்த வீடியோ ஒரு வீடியோ வந்து 5 லட்சம் 6 லட்சம் பார்த்தாங்க. அதனால எனக்கு வந்துச்சு. என்னோடய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் இப்படி தான் பார்ப்பாங்க. அதில் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து இருக்காங்க. அதனால் நல்லா அந்த சேனல் வந்து போச்சு. அதனால் நல்லா வந்து போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்புறம் கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து 3 தடவை அப்ளை பண்ணியாச்சு. ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் பண்ணிட்டேன், ஜூலை, இப்போ ஒரு 10-15 நாள் முன்னாலே அப்ளை பண்ணிட்டேன். கிடைக்கவே மாட்டேங்குது. என்னன்னு தெரில. ரீயூஸ்னு சொல்லி ஒரு தடவை மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சுன்னு நினச்சிங்க, அப்புறம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். 4 வருஷமாக கண்டினியூவாக நான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இனிமேல் கிடைக்குமா அப்படின்னு தெரியல. சரி, அப்போ இந்த சேனல்லையாவது கொஞ்சம் வந்து இந்த சேனல்லையும் வந்து மானிட்டேஷன் ஆச்சு. ஆனால் அது என்னோட தப்பு தான், கேன்சல் ஆச்சு. ஏன்னா அந்த சேனலில் போட்டால் அதே வீடியோவை இந்த சேனல்லையும் வந்து நான் போட்டேன். அது வந்து ஒரு பெரிய தப்பு தான். போடக்கூடாது, தெரிஞ்சு போட்டதுனால கேன்சல் ஆகிட்டேன். இது வந்து 2 வருஷம் ஆச்சு, கேன்சல் ஆகிடுச்சு. அதனால சரி இந்த சேனலையாவது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி மானிட்டேஷன் ஆகி பைசா வருதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த சேனலில் வந்து லைவ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னதான் நிறைய பேர் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆமாம், உண்மைதான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே பைசா வந்து வந்துடாது. ஏன்னா எனக்கு மாதம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மாதத்துக்கு $0.50 தான். அதுவும் சிரிப்பு தான் வந்து இப்போ நினச்சா கூட. மாதத்துக்கு அப்புறம் $1 வந்தது. அப்புறம் மாதத்துக்கு $2 வந்தது, $5 வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடி தான் மாதம் $300 அப்படின்னு வந்தது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக பொறுமையாக இருந்தால் அந்த யூடியூப்பில் நம்மளால் சாதிக்க முடியும். கண்டிப்பாக நான் வந்து சம்பாதிச்சிருக்கேன். நான் வந்து இந்த சேனல்லையும் வந்து இப்போ கூட வந்து $60 இருக்குது. எனக்கு எப்போ மானிட்டேஷன் ஆகுதோ அப்போ $40 வச்சு அதை எடுக்கணும். கண்டிப்பாக நான் மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோக்கெல்லாம் வந்து நிறைய வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து உழைச்சி நல்லா உழைச்சிங்க, நிறைய வீடியோ போட்டீங்க, நிறைய வீடியோ நிறைய போட்டுக்கிட்டே இருந்து வந்து அதாவது 1,00,000 பேர் வந்து பார்த்தாலே வந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு 10 பேர் 20 பேர் பார்த்து எந்த யூஸும் கிடையாது. ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் 2000 பேர் பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். டெய்லி லைவ் போடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் லைவ் போடுறதுக்குலாம் எனக்கு டைம் கிடையாதுன்னு தான் சொல்லி நான் வந்து இன்றைக்கி வந்திருக்கேன். இப்போ வந்து தொடர்ந்து லைவ் போட்டாலும் ஏதாவது பேச ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் இருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து வருவாங்க, நல்லா வந்து பார்ப்பாங்க. இல்லை ஒன்றுமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சும்மா போட்டு யாருமே லைவ் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து வராது. வாட்ச் ஹவர்ஸ் தான் வரணும். சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது ஒரு ஈஸியாக வந்து வந்துடும். ஒரே நாளில் கூட உங்களால் வாங்க முடியும். ஆனால் அந்த வாட்ச் ஹவர்ஸை ஒரு வருஷம் ஆனாலும் வாங்க முடியாது, அவ்வளோ கஷ்டம் வாட்ச் ஹவர்ஸ். இப்போ எனக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டனால வெறும் 2700 தான் இருக்குது. சரி, எப்படி இந்த வருஷத்துக்குள்ளே வாங்க முடியுமா இல்லை அடுத்த வருஷம் வாங்க முடியுமான்னு தெரியல. சரி, முயற்சி பண்ணோம், முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வந்து நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து மொபைலுக்கு வேறு பைசா, யூடியூப்பை நம்பி மொபைலில் வாங்கியிருந்தது மொபைலை வாங்கவும் அடுத்த மாதமே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் பெரிய ஒரு கஷ்டத்தில் வந்து நான் இருக்கேன்னு சொல்லலாம். இன்ஸ்டால்மெண்ட் என்னால் கட்ட முடியல. அதனால தான் சரி யூஸ் பண்ணி சீக்கிரமே அதனால் நிறைய வந்து வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து நான் வந்து நிறைய வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய வந்து போட்டிருக்கேன். நீங்கள் சீரியல் இருக்கிற மோட்டிவேஷ்னல் வந்து சேனல் வந்து நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய நல்ல விஷயங்களும் வந்து தெரியணும். கெட்ட விஷயம்னா கெட்ட விஷயங்கள் தெரிஞ்சால் நீங்கள் யாருமே வந்து அதில் வந்து யாருமே அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்ய. அதே மாதிரி நல்ல விஷயங்கள் அப்படின்னா கற்றுக்கணும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டா இருக்கும்னு சொல்லி நிறைய வந்து நான் வீடியோக்கள்லாம் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள். மோட்டிவேஷ்னல் வீடியோ எக்கச்சக்கம் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஏன்னா இந்த சேனலில் நான் அந்த சேனலில் வந்து சீரியல் ரிவ்யூ தான் போடுறேன். ஆனால் இந்த சேனலில் அதனால் ஃபுல்லாகவே மக்களுக்கு தேவையான மோட்டிவேஷ்னல் வீடியோக்கள் தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா மக்களுக்கு தேவையானது எல்லாமே கொடுத்தா தான் வந்து நல்லது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் அப்படின்னா அது 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். சும்மா ஒரு பொழுதுபோக்காக வந்து வைக்கிறது வந்து சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து போடுறேன். கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நான் போடுற எல்லா வீடியோவையும் வந்து பாருங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீடியோ பார்க்குறேன் போட்டிருக்கேன். ரொம்ப நன்றிங்க. பொறுமையாக தெளிவாக சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 வருஷத்துக்கு மேலவே இந்த இருக்கேங்கனால எனக்கு வந்து நானும் ஆரம்பத்தில் வந்தபோது எனக்கு பிளேலிஸ்ட்னால் என்ன அப்படின்னு கூட தெரியாது. யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணின்னு வச்சுக்கிட்டு இருந்தேன்னா மற்றபடி எனக்கு எதுவுமே அது தெரியாது. அப்படி ஒரு நிலைமையில தான் நான் வந்து வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யனே தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் வீடியோ பார்த்து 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 தெரியலன்னா நீங்கள் கற்றுக்கணும். அதே மாதிரி தான் நானும் வீடியோ பார்த்து பார்த்து தான் வந்து கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு வீடியோவாக வந்து பார்த்து பிளேலிஸ்ட் எப்படி பண்ணணும், அப்புறம் செட்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டு கிட்டத்தட்ட கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு தான் சொல்லி ஒரு பெரிய வந்து ஒரு சேனலாக வந்து என்னால் வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிரிப்பு. முத முதல்ல யூடியூப்பில் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க. அப்படியே நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வராது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது 1,47,270 சப்ஸ்கிரைபர் வந்து இன்றைக்கி இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய முயற்சி வந்து பண்ணியிருப்பேன் யோசித்து பாருங்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். அதுக்கப்புறம் யூடியூப்லேயே இருந்து வந்து இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ரீயூஸ்டு போனாலும் மறுபடியும் நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணி மானிடேஷன் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே வந்து பழைய வீடியோ ஒன்று எல்லாம் போயிடுவாங்க. ஆனால் நான் கண்டிப்பாக அது போக மாட்டேன். பழைய வீடியோலாம் டெலிட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேனல்லே நிறைய வீடியோக்கள் போட்டு மறுபடியும் வந்து கண்டிப்பாக நான் மானிடேஷன் வாங்கி பணம் வாங்கி காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த சேனல்லையும் இப்போ நான் மெயின்டைன் பண்ணுறேன். அதே சமயம் இந்த சேனல்லையும் வந்து பார்த்தா நிறைய வீடியோக்கள் வந்து நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நான் வந்து எப்போவுமே வந்து பார்த்தா லைவ் எல்லோரும் சொல்லுவாங்க, லைவ் போட்டாங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து வரும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டைம் இருக்காது. டைம் இருந்தால் அதனால் நான் வந்து அவ்வளோவா வந்து போடுறதில்ல. என்றைக்கோ ஒரு நாள் தான் வந்து லைவ் வந்து போடுவேன். எவ்வளவோ இடத்துக்கு போயிருக்கேன். அப்போ எல்லோரும் சொல்லுவாங்க லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹைதராபாத் போயிருந்தப்ப கூட வந்து லைவ் போட்டிருக்கலாம். ஆனால் ஃபுல்லாக மழை, எங்கே பார்த்தாலும் மழை. ஹைதராபாத்தில் மழை, ஸ்ரீசைலம் போயிருந்தேன் அங்கே மழை, எங்கே போனாலும் ஒரே மழை. உங்களுக்கு போடவும் ஃபேமிலியை கூட நம்ம போகிறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வீடியோ எடுத்தாலே வந்து பிடிக்காது. இப்படி ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதே வந்து பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து லைவ் போட முடியும்? உங்களால் லைவ் போட்டால் நல்லாவே நிறைய பேர் வந்து வெளியூருக்கு போய் லைவ் போடுறாங்க. ஆனால் என்னால் லைவ் போட முடியலை. ஏன்னா கூடவே வருவாங்க ஹஸ்பண்ட், அவங்க பொண்ணெல்லாம் வந்து திட்டுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் லைவ் போட முடியல. அதனால் என்னால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு வந்து லட்சக்கணக்காக பார்க்காட்டாலும் ஏதோ 4 பேராவது பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம் தான். நீங்கள் போடுற வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்கல, நிறைய பேர் நினைக்கிறாங்க என் வந்து வீடியோ 10 பேர் தான் பார்க்குறாங்க. அந்த 10 பேரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன் மதிக்க மாட்டேங்க? இந்த 10 பேர் அப்படிங்கும்போது அவங்களும் வேலையை விட்டு உங்கள் வீடியோ வந்து பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்காக வீடியோ வந்து கொடுங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க 10 பேர் பார்க்குறாங்க, 20 பேர் பார்க்குறாங்க. அந்த சேனலில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தா நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கு நான் ஏன் வீடியோ போட? அந்த 10 பேர் வந்தனால அவங்களுக்கும் வேலை இருக்கும், அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கும். அதை விட்டுட்டு உங்கள் சேனல் பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக போடுங்க. அப்போ எனக்கு ஆரம்பத்தில் யாருமே பார்க்கல. என்னோடய சேனல்லாம் எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க, உறவுக்காரங்களாம் ஒருத்தருமே பார்க்கலன்ட்டு. அப்புறம் 5 பேர் பார்த்தாங்க, 10 பேர் பார்த்தாங்க, 10 100 ஆச்சு, 1000 ஆச்சு, லட்சம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 6 லட்சம் 7 லட்சம் ஒவ்வொரு வீடியோ போச்சு அப்படின்னா பொறுமை தான், பொறுமையாக இருக்கணும். போஸ்ட்டு பண்ணோடனே வந்து பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த ஒரே வீடியோவை அந்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நாள் ஆக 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 தான் அந்த வீடியோ வந்து பார்ப்பாங்க. திடீர்னு வைரல் ஆகும். என்னோடய சேனல் வந்து ஓஹோன்னு ஆனதுக்கு காரணமே வைரல் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் வைரலாக போகும். வைரல் அப்படின்னா வந்து மில்லியன் கணக்கில் வந்து உங்களுக்கு போகும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய பைசா வந்தது. வந்து பார்த்திங்கன்னா 2-3 வந்து வீடியோ வந்து வைரலாக போனது. வைரலாக போனதுனால தான் எனக்கு நல்லா வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து வைரலாக போச்சு. அதனால தான் எனக்கு வந்து நல்லா வந்து காசு கிடச்சிது. அதனால் நீங்களும் வந்து உங்கள் சேனல் வந்து வைரலாக போகணும், அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள், நீங்கள் ஒன்றுமே பண்ணணும், சாதாரணமாகவே வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதையே நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலும் ஓஹோன்னு வரும்.
லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க போட்டிருக்கேன். ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து வந்து வீடியோ வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.